நம் ஜாதகத்திலே முன்னோர்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கர்ம பாவங்கள் நிவர்த்தியாகும். ஆகவே ராமேஸ்வரத்திலே முன்னோர்கள் சாபம் நீங்க திலயாகம் செய்யப்படுகிறது. இந்த திலயாகத்திலே அனைத்து விதமான மூலிகை பொருட்களையும் கொண்டு யாகத்திலே செய்யப்பட்டு ஆண்டவனுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்க வழிவகை செய்கிறது. ஆகவே பொதுமக்களே, நமது முன்னோர்களுடைய சாபங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நமக்கு கிடைக்கப்படுகின்ற அனைத்து விதமான சம்பத்துகளும் கிடைக்க எல்லாம் வல்ல ஆண்டவனை மனதார பிரார்த்தனை செய்வோம். அதோடு மட்டுமல்லாமல் ஜாதக ரீதியாக பித்ருதோஷம் என்று சொல்லக்கூடியது ஐந்து விதமான குறைபாடுகளை கொடுக்கும். முதலாவதாக திருமண தடை என்று சொல்லக்கூடிய திருமணத்தை மிகவும் லேட்டாக, அதாவது தாமதமாக அமைத்து கொடுக்கும். இரண்டாவதாக கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினைகளை ஏற்படுத்தும். மூன்றாவதாக அபமிருத்யு என்று சொல்லக்கூடிய துர்மரணம், விபத்துகளால் மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான்காவதாக திருமணமாகி குழந்தை பேறு கிடைக்காமல் தடையாக இருக்கும். ஐந்தாவதாக ஹல்ப ஆயுஸ் என்று சொல்லக்கூடிய சிறு வயதிலே இறக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது திடீர் மரணங்கள், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உண்டாகும். ஆகவே இந்த ஐந்து விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்ய வல்லது திலஹோமம். திலஹோமம் செய்தால் ஏழு தலைமுறைக்குண்டான தோஷம் நிவர்த்தியாகும் என்று பொருள் உண்டு. அந்த நட்சத்திரமும் அந்த திதியும் இது ரொம்ப முக்கியமாக பார்த்து அந்த திதியிலே நாம் ஆலயம் சென்று ஆண்கடலும் பெண்கடலும் ஒன்று சேரக்கூடிய ராமேஸ்வரத்திலே இந்த பூஜைகள் செய்யப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.